காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. கற்றவர் விழுங்கும் கற்பகக் கனியை, கரையில்லா கருணைமா கடலை, மற்றவர் அறியா மாணிக்க மலையை, மதிப்பவர்தம் மணமணி விளக்கை, செற்றவர் புறங்கள் செற்ற எம் சிவனை, திருவீழி மிழலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டு உள்ளம் குளிர என் கண் குளிர்ந்தவே. எவ்வளவு அருமையான திருமுறை பாடல். இந்த பாடலுடைய அர்த்தம் என்ன? சிவபெருமான் எவ்வளவு இனிமையானவர், மற்றவர் அறியா மாணிக்க மலையாம். ஏன்னா நாம நவரத்தனத்துல ராஜான்னு எந்த ஒரு ரத்தினத்தை சொல்லுவோம்னாக்கா மாணிக்கத்தை சொல்லுவோம். அப்படிப்பட்ட ராஜாவாக விளங்கக்கூடிய சிவபெருமானினுடைய அருகாமை நமக்கு கிடைக்குமா? ஆனா அப்படி கிடைத்தும் ரெண்டு சிவகணங்கள் எப்படி போட்டி போட்டு கொண்டன, அதன் பயனாக விளைந்த ஒரு நன்மையை பற்றி நாம் இன்று காணலாம். ஏன்னா கைலாயம்னு சொன்னா நமக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்? சிவபெருமான் கைலாய வாசனாக அங்கே அமர்ந்திருக்கிறார். நந்தி பகவானே நமக்கு தெரியும், பார்வதி அன்னையும் நமக்கு தெரியும். எவ்வளவு அருமையான ஒரு இடம். அந்த இடம் கிடைக்காதா என்று எத்தனை பக்தர்கள், எத்தனை அன்பர்கள், எத்தனை சிவனடியார்கள் எப்படி வேண்டுகிறார்கள் மனமுருக. ஆனா அந்த கைலாசத்துல ரெண்டு சிவகணங்கள் இருந்தார்களாம். அவர்களுடைய பெயர் புஷ்பதந்தனும் இன்னொருத்தர் மால்யவான். இந்த ரெண்டு பேருக்கும் என்ன ஒரு போட்டினாக்கா, சிவபெருமானை நான் தான் அதிகமாக நேசிக்கிறேன், அவர் மீது தான் எனக்கு ரொம்பவும் அன்பு உன்னை விட அப்படின்னு ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிறாங்களாம். இந்த புஷ்பதந்தனும் மால்யவானும். இதை பார்க்கிறார் சிவபெருமான். ஏன்னா அடிமுடி காண முடியாத அண்ணாமலையாருடைய பாதத்தை காண முடியாமல் மகாவிஷ்ணு எவ்வளவு கஷ்டப்பட்டார். அன்ன பறவையாக பிரம்மா எவ்வளவு தூரம் பறந்து சென்றார் தன்னுடைய ரக்கைகள் வலிக்க வலிக்க. ஆனா உங்களுக்கு இவ்வளவு அருமையான திருவடி நிழல் கிடைத்திருந்தா நீங்க என்ன பண்றீங்க? பக்தியின் காரணமாக போட்டி போட்டு கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா, சண்டை போட்டு கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா, இது தவறுதானே. சரி, நீங்க இப்படி சண்டை போட்டுக்கிட்டீங்க இல்லையா, நீங்க என்ன பண்றீங்க, மண்ணுலகில போய் பிறக்க கடவீர்கள் அப்படின்னு சொல்லிடுறாராம். ரெண்டு பேருக்கும் ரொம்பவும் கஷ்டமா போயிடுது. அப்புறமா கேட்கறாங்க ரெண்டு பேரும், சுவாமி கொஞ்சம் கருணை கூர்ந்து எங்களை மறுபடியும் சேர்த்துக்கணும் அப்படின்னு. இவர் என்ன பண்றாரு, சரி உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுக்குறேன்ப்பா, நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு மண்ணுலகில பிறக்கணும், ஆனா அங்கேயும் நீங்க என்னை மறவாமல் இருப்பீர்கள் அப்படின்னு சொல்லி வரம் கொடுத்துடுறாங்களாம். ஏன்னா ஒரு பக்கம் சாபம் வாங்கினாலும் இன்னொரு பக்கம் நம்ம வரம் வாங்கிட்டோம் இல்லையா, அது போதுமே நமக்கு அப்படின்னு. இப்போ நம்ம மண்ணுலகுக்கு வருவோம். ஏன்னா வெண்ணாவல் மரங்கள் நிறைந்த இடம், ஒரு காடு. அங்க சுயம்பு லிங்கமாக ஒரு லிங்கம் வெண்ணாவல் மரத்தடி கீழே. அந்த லிங்கத்தை யார் அமைத்தார்கள் என்று சொன்னால் பார்வதி அன்னையார் அதை நிறுவினார்களாம். ஏன்னா அவங்க கைலாசத்துல இருக்கும் பொழுது என்ன நடந்ததுன்னா, சிவபெருமான் ஒரு தடவை யோகமூர்த்தியாக விளங்கி கொண்டிருந்தாராம் கண்ணை மூடி தியானத்துல. இதை பார்த்தவுடன் பார்வதி தேவிக்கு என்ன தோன்றியதோ என்னவோ, கொஞ்சம் நகைத்து விட்டார். அப்போ சிவபெருமானுக்கு கோபம் வந்துடுச்சு. ஏன்னா ஒரு யோக நிலை என்பது ரொம்பவும் உயர்ந்த உன்னதமான நிலை, அதை நீ நகைப்புக்குரிய இடமாக கருதி விட்டாய் அல்லவா, அதனால நீ மண்ணுலகத்துல பிறந்து என்னை வணங்குவாயாக, என்னை சிவலிங்கமாக நீ கைகளில் எடுத்து என்னை ஒரு இடத்துல நிறுவி நீ வழிபடணும், அதுதான் உனக்கான தண்டனை அப்படின்னு சொல்லிடுறாராம் சிவபெருமான். அப்போ பார்வதி அன்னை இந்த காவிரி ஆற்றங்கரைக்கு வந்து தம்முடைய கைகளால காவிரி நீரை எடுத்து அழகாக வடிவமைக்கிறாராம். அப்போ உருவானதுதான் இந்த சுயம்புலிங்கம். இப்போ இந்த அம்மையாருக்கு சாப விமோச்சனம் கிடைத்து விட்டது. ஏன்னா கொஞ்ச காலம் அவங்க தவம் இருந்தாங்க இந்த வெண்ணாவல் மரத்துக்கு கீழே. இப்ப என்னன்னா இந்த வெண்ணாவல் மரத்துக்கு கீழே ரெண்டு உயிரினங்கள் வசித்து வருகின்றன. ஒன்று யானை. நாம சொன்னோம் இல்லையா கைலாசத்துல இந்த புஷ்பதந்தன், அவன் தான் இப்போ யானையா பிறந்திருக்கான். அவன் என்ன பண்றான், யானையாக பிறந்தாலும் முற்பிறவி ஞாபகம் அவனுக்கு உண்டு. ஏன்னா சிவபெருமான அவன் ரொம்பவும் வணங்கினவன். அவன் என்ன பண்றான், சிவபெருமானுக்காக நீரை முகர்ந்து வந்து தும்பிக்கையால சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்விக்கின்றான். ஆனா அந்த மரத்துக்கு கீழே, வெண்ணாவல் மரத்துக்கு கீழே ஒரு சிலந்தி, அந்த மால்யவான் இருக்கான் இல்லையா சிவகணம், அவன் ஒரு சிவப்பு சிலந்தியாக பிறந்திருக்கிறான். அவன் என்ன பண்றான், நம்மால மனிதர்கள் மாதிரி பெரிய கை கால்லாம் கிடையாதுப்பா, நம்மால என்ன முடியும், நம்ம வாயில இந்த உமிழ்நீர் எச்சில் இருக்கு, இதை வச்சுக்கிட்டு நாம அழகா ஒரு பந்தல் மாதிரி அமைப்போமே. ஏன்னா மரத்துக்கு மேல இருந்து ஏதாவது தூசு தும்பெல்லாம் விழும் இல்லையா, இலைகள் சருகுகள்லாம், அது விழாத மாதிரி நாம் அழகா ஒரு பந்தல் அமைச்சா என்ன அப்படின்னு வாயாலேயே பாவம் கஷ்டப்பட்டு அந்த சிலந்தி ஒரு பந்தலை அமைக்குமாம். ஆனா இந்த யானை என்ன பண்ணும், நேரா வரும் ஒவ்வொரு நாளும் காவிரி நீரை முகர்ந்து கொண்டு வரும் தும்பிக்கையில. இதுக்கு கொஞ்சம் கோபம் என்னன்னா, நாம எவ்வளவு அழகாக நாம சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் எல்லாம் செய்யறோம், யார் இந்த வேலையை செய்யறாங்கன்னு தெரியல, தினமும் இது மேல இப்படி ரொம்ப கொடுமையான ஒரு தூசு மாதிரி இருக்கு, ஒரு நம்ம என்ன சொல்லுவோம், இத அழுக்குன்னு சொல்லுவோம், இதை கொண்டாந்து வச்சிருக்காங்களே யாருன்னு தெரியலையே அப்படின்னு என்ன பண்ணுமா, தும்பிக்கையால் அதெல்லாம் வழிச்சு வீசிடுமா. அப்புறம் என்ன பண்ணும், நீரை முகர்ந்து வந்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்விக்கும், திருமஞ்சனம் செய்விக்கும். இது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருந்தது.
இதுல சிலந்திக்கு என்ன வருத்தம்னா, நாம எவ்வளவு கஷ்டப்பட்டு நாம உமிழ்நீர்ல கொண்டு வந்து அழகான ஒரு பந்தரை அமைக்கிறோம். ஆனா இந்த யானை என்ன பண்ணுது, ஒரு நொடியில எல்லாத்தையும் அழிச்சிடுது. இதுக்கா உள்ளூர கொஞ்சம் கோபம்தான். ஏன்னா என்னைக்காவது ஒரு நாள் இந்த யானை மாட்டிச்சுனாக்கா நாம் அதை நல்லா கடிச்சு வச்சிடலாம் அப்படின்னு அது மனசுக்குள்ள ஒரு கோபத்தோடையே இருக்கான். யானைக்கும் என்ன கோபம்னா, இதை யார் செய்யறாங்கன்னு தெரியல, இப்படி மேலே தூசெல்லாம் விழறா போல அப்படின்னு அதுவும் காத்துக்கிட்டு இருக்கான். ரெண்டுத்துக்கும் சமயம் வந்தது பாருங்க. ஒரு நாள் என்ன பண்ணுச்சு, யானை வந்தது. சரி நாம சிவலிங்கத்துக்கு போயிட்டு அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு. சிலந்தி என்ன பண்ணுச்சு, அதே வெண்ணாவல் மரத்துக்கு கீழே உட்கார்ந்துகிட்டு இருக்கு. பந்தலெல்லாம் பின்னி வச்சுடுச்சு. பார்த்துடலாமே இன்னைக்கு யார் தான் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு. யானை வந்தது, அதுக்கா கோபம். இப்படி யாரு சிலந்தி வலையெல்லாம் பின்னி வச்சிருக்காங்களேன்னு கோபத்தோடு அது என்ன பண்ணுதான், அந்த சிலந்தி வலைய கிழிக்குதான் தன்னுடைய தும்பிக்கையால. இதுக்கா கோபம் வந்துடுச்சு, எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் கட்டுறேன், நீ ஒரு நொடியில அழிச்சிடுறியா, உன்னை விடலாமா அப்படின்னு என்ன பண்ணுதான், அதோட தும்பிக்கை இருக்கு இல்லையா, அதுக்கு உள்ள போயிடுதான். உள்ள போயிட்டு நல்லா கடிச்சு வச்சுடுது. இதுக்கா விஷம் அதிகம். யானைக்கா கோபம் வந்துடுது, இப்படி கடிச்சிடுச்சு இல்லை என்ன, வலி தாங்க முடியல. ஏன்னா வெளியே இருந்தாலாவது காலால மிதிச்சு கொன்னுடலாம் இந்த சிலந்திய. இப்ப தும்பிக்கைக்கு உள்ள இல்ல போயிடுச்சு, எப்படி அடிக்க முடியும் இதால? அதனால கோபத்துல தரையில மடார் மடார்னு அடிச்சுக்குதான் தன்னுடைய தும்பிக்கைய. இப்போ விஷம் தலைக்கு ஏறி யானையும் மாண்டு விட்டது. இப்போ இந்த சிலந்தியும் அந்த அதிர்ச்சியில என்ன அடிச்சது இல்லையா தும்பிக்கைய, அது உள்ள இருக்கு இல்லையா, மாட்டிக்கிச்சு இல்லையா சிலந்தி, அதுவும் செத்து போயிடுதான். ரெண்டு பேருக்குமே பக்தி போட்டி. இப்போ சிவபெருமான் அப்பியர் ஆகிறாரு, ரிஷபாருடராக வந்து என்ன சொல்றாரு, ஏம்பா நீங்க கைலாசத்துலதான் அடிச்சுக்கிட்டீங்கன்னு இங்க அனுப்புனேன், இங்க வந்தும் நீங்க சண்டை தான் போட்டுக்கிறீங்களா? சரி, இப்போ இந்த சிலந்திக்கு ஒரு சாப விமோச்சனம் இந்த புஷ்பதந்தனுக்கு என்னன்னா, என் மேல ஏற்பட்ட பக்தியின் காரணமாகத்தானே நீ இதை செய்தாய், அதனால நீ சிவகணங்களுக்கு தலைவனாவாய், நீ மறுபடியும் கைலாசத்துக்கு வா அப்படின்னு அனுப்பிச்சு விடுறாராம். ஆனா சிலந்திக்கு மட்டும் பாருங்க இன்னொரு பிறவி இருக்கு. நீ என்ன பண்ற, அடுத்த பிறவி எடுத்து சோழ மன்னனுடைய அரண்மனையில பிறக்கிற இளவரசனாக, அப்படி பிறந்து நீ பல மாட கோயில்களை எனக்காக கட்டுகிறாய் அப்படின்னு ஒரு வரம் கொடுத்துடுறாராம். இந்த சிலந்தி இறந்தது இல்லையா, அது இறக்கும் போது என்ன ஞாபகத்துல இறந்துச்சு, யானை மேல ஒரு கோபத்தோட இறந்தது இல்லையா, அதே கோபத்தோட பிறக்கிறான் பாருங்க அடுத்த ஜென்மத்துல எப்படின்னு. என்னன்னா இப்போ சோழ சாம்ராஜ்யம், அங்கே சுபதேவன் என்ற ஒரு சோழ பேரரசன், அவனுக்கு கமலவதி என்ற பட்டத்து ராணி. இவங்க ரெண்டு பேருமே ரொம்பவும் சிவன் மேல பக்தி அதிகம். பல சிவனடியார்களுக்கு இவர்கள் பல சிவத்தொண்டுகளை செய்கிறார்கள், அன்னமிடுகிறார்கள் மற்றும் அவங்க என்ன கேட்கிறாங்களோ அதை குறைவில்லாமல் கொடுக்கிறார்கள். பல கைங்கரியங்களை செய்கிறார்கள் சிவனடியார்களுக்காக. இதற்காக இறைவன் கொடுத்த பரிசு என்னன்னா, அவர்களுக்கு அழகான ஒரு ஆண் குழந்தை பிறக்க போகிறது. இப்போ பட்டத்துராணி கருவுற்றிருக்கிறாள். இப்போ அந்த சுபதேவனுக்கு குழந்தை பிறக்க போகிறது. அரண்மனையெல்லாம் ரொம்பவும் கோலாகலமாக இருக்கிறது. சோழ சாம்ராஜ்யத்திலே ரொம்பவும் மகிழ்ச்சி. ஏன்னா நாட்டையால ஒரு இளவரசன் பிறக்க போகிறான் அல்லவா, அதனால. ஆனா இந்த கமலவதிக்கு ஒரு பயம் வந்துடுச்சு. என்னன்னா, நம்ம குழந்தை பிறக்க போகுது இப்போ. அப்போ அரண்மனை ஜோதிடர்களை கூப்பிட்டு கேட்கிறாங்களாம், குழந்தை எப்ப பிறந்தா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு. அவங்களாம் சொல்லிடுறாங்க, அம்மா இன்னும் ஒரு நாழிகை கழித்து பிறந்தால் இந்த பிறக்க போற குழந்தை இந்த உலகத்தையே கட்டி ஆளுவான், பல மாட கோயில்களை கட்டுவான் சிவனுக்காக அப்படின்னு சொல்லிடுறாங்களாம். ஆனா குழந்தை பிறக்கிறத நாம தடுக்க முடியுமா? ஏன்னா மழை பொழிவதும் இந்த மக்கள் பிறப்பதும் மகாதேவனுக்கு கூட தெரியாதல்லவா? இவங்க என்ன பண்றாங்களாம் பாருங்க, ஒரு பெரிய தியாகம். ஏன்னா நாம பிரசவிக்கிறதுன்னு சொல்றது இப்போ மறுஜென்மம் மாதிரி. ஆனா அந்த அம்மையார் என்ன பண்றாங்க பாருங்க, இன்னும் ஒரு நாழிகைனா 24 நிமிடங்கள். நீங்க என்ன பண்ணுங்க, என்ன தலைகீழா கட்டி தொங்க விட்டுருங்க. ஏன்னா ஒரு நாழிகை கழித்து பிறந்தால் இந்த குழந்தை ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா எதிர்காலம். அதனால அந்த அம்மையார் அப்படிப்பட்ட ஒரு தியாகத்தை செய்கிறார்களாம். இப்போ பட்டத்துராணியை தலைகீழாக கட்டி தொங்க விட்டாயிற்று. ஒரு நாழிகை கழிந்து விட்டது. ஆனா இந்த ஒரு நாழிகை உள்ள இருந்தான் இல்லையா அந்த குழந்தை, அதனால அவனுடைய கண்கள் சிவந்து விட்டதாம். இப்போ பிரசவம் ஆகிவிட்டது. ஆனா இவ்வளவு நேரம் மேல இருந்தாங்க இல்லையா கட்டி தொங்க விட்டதுனால, அதனால அந்த அம்மையார் இறந்து விடுகிறார்கள். ஆனா இறக்குறதுக்கு முன்னாடி அந்த குழந்தையை பார்த்துட்டு இறக்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமான ஒரு வார்த்தையை சொல்கிறார்களாம். அது என்னன்னா, மகனே கோச்செங்கனா அப்படின்னு சொல்லிடுறாங்களாம். ஏன்னா அந்த குழந்தையோட கண்கள் அப்படி ரொம்பவும் கண்கள் அப்படி சிவந்து இருந்ததாம். அதனால அப்படி சொல்லிடுறாங்களாம். அந்த மன்னன் தான் கோச்செங்கட் சோழன். எவ்வளவு அருமையான பெயர் பாருங்கள். ஏன்னா அவன் இறக்கும் போது எப்படி இறந்தான்? அந்த யானை மேல கோபத்தோட தானே இறந்தான். இப்ப என்ன பண்றான் பாருங்க, திருச்சியில முதல் மாடக்கோயிலை கட்டுகிறான். அதுவும் எப்படிப்பட்டது? யானை ஏற முடியாத மாடக்கோயிலாம். ஏன்னா யானை முன்னாடி வந்துதானே அந்த சிலந்தி வலையெல்லாம் பிச்சு போட்டுடுச்சு. நீ ஏறுறதுனால தானே இவ்வளவு கஷ்டம் வந்தது எனக்கு. அந்த கோபத்தோட என்ன பண்றான் பாருங்க, யானை ஏற முடியாத குறுகலான படி கொண்ட நெடிய படிகளை கொண்ட யானை ஏற முடியாத கோவில்னு சொல்லுவாங்க. அது மாதிரி 1 2 கிடையாது, 70 கோயிலை கட்டினானாம். எவ்வளவு சிறப்பு! அப்படிப்பட்ட முதல் கோவில் தான் திருச்சி திருவானைக்கா கோவில். பஞ்சபூத தலங்களிலே இது அப்புத்தலம். அப்புத்தலம்னா என்ன? நீர்த்தலம். ஏன்னா நாம முன்னாடியே பார்த்திருக்கிறோம் அக்னிஸ்தலம் திருவண்ணாமலை, இது அப்புத்தலம். சரி, இந்த ஸ்தலத்துக்கு என்ன சிறப்பு? இந்த கோவில் ரொம்பவும் புண்ணியமான பூமி. ஏன்னா புண்ணிய கஷேத்திரம். ஏன்னு சொன்னாக்கா இது ஞான பூமி. இதற்கு ஜம்புகேஸ்வரம் என்ற பெயரும் உண்டு. இங்கே கங்காதரனுக்கு என்ன பெயர் என்றால் ஜம்புகேஸ்வரன் என்ற திருநாமம். அம்பிகைக்கு அருமையான பெயர் அகிலாண்ட நாயகி, அகிலாண்டேஸ்வரி. இந்த கோவிலிலே 5 திருச்சுற்றுக்கள் உண்டு, 7 கோபுரங்கள் உண்டு, 9 நீர்சுனைகள் உண்டு, தீர்த்தங்கள். சரி, இவ்வளவு சொல்றோம் இல்லையா, யானை ஏற முடியாத கோவில்னு. இந்த அம்பிகைக்குன்னே ஒரு தனி சிறப்பு உண்டு. என்னன்னா இது பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றுன்னு சொன்னோம். அதே போல் 51 சக்தி பீடங்கள் இருக்கிறதல்லவா அன்னைக்கு, அதிலே இந்த அகிலாண்ட நாயகிக்கு மிகப்பெரிய சிறப்பு உண்டு. ஏன்னா இந்த அம்பிகைக்கு பார்த்தீர்கள் என்று சொன்னால் இது வாராகியினுடைய அம்சம். ரொம்பவும் உக்கிரமா இருந்தாங்களாம் இந்த அம்மையார். அப்போ ஆதிசங்கரர் இங்க வந்தாராம். வரும்பொழுது அம்பிகை எதிரில் உட்கார்ந்து தியானம் செய்யும் பொழுது இவரால் தவத்துல அமர முடியல. ஏன்னா அம்மா ரொம்ப உக்ரசுரூபியாக இருந்தார்களாம். பார்த்தார் இவர் ஆதிசங்கரர் என்ன பண்ணாரு, அம்பிகையோட 2 காதுகளிலும் தாடங்கங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, காதணிகள், அதிலே ஸ்ரீ சக்கரத்தை வரைந்து பிரதிஷ்டை செய்தார்களாம். அதற்கு பின்பு அம்பிகை சாந்தமூர்த்தியாக கருணாமூர்த்தியாக விட்டிருக்கிறார்களாம். எவ்வளவு சிறப்பு! இப்பவும் நாம பார்க்கலாம் அந்த கோவிலிலே அம்பிகைக்கு 2 காதணிகள் மிகவும் பெரியதாக அழகாக விளங்கக்கூடியது. இவங்களுடைய உக்ர சொரூபத்தை தணிக்கும் வகையில முன்னாடி அம்பிகைக்கு முன்னாடி விநாயகப் பெருமானையும் பின்புறம் முருகப்பெருமானையும் பிரதிஷ்டை செய்தார்களாம். இந்த 5வது திருச்சுற்றிலே ஜம்புகேஸ்வரர் வீற்றிருக்கிறார். 4ஆம் திருச்சுற்று கட்டும் பொழுது ஒரு அதிசயம் நிகழ்ந்ததாம். என்னன்னா, கட்டுமான பணிகள் மேற்கொண்டிருப்பார்கள் அல்லவா தொழிலாளிகள், அவர்களுக்கு உரிய சன்மானம் வழங்க வேண்டும் அல்லவா, கூலி கொடுக்கணும் இல்லையா. அப்போ சிவபெருமானே வந்து என்ன பண்றாராம், திருநீறு கொடுக்கிறாராம். அந்த திருநீரை கொண்டு போய் வீட்டுல பார்த்தாக்கா எப்படி இருக்குன்னா, அவங்க எவ்வளவு வேலை செய்தார்களோ அதற்கு தகுந்தாற் போன்ற அந்த திருநீறு தங்கமாக மாறிவிட்டதாம். அதனால இந்த 4ஆம் திருச்சுற்றுக்கு திருநீற்றிட்டான் மதில் என்றே பெயர், சிறப்பு பெயர் உண்டு. எவ்வளவு சிறப்பு இருக்கிறது பாருங்கள். ஏன்னா மூர்த்தி தலம் தீர்த்தம் மூன்றுக்கும் இது சிறப்பு பெற்றதல்லவா. இது பஞ்சபூத தலங்களில ஒன்றுன்னு நாம சொன்னோம். இதுல இன்னொரு சிறப்பும் இருக்கு. ஏன்னா பஞ்சகா தலம்னு சொல்லலாம். ஏன்னா இதுக்கு பேரு திருவானைக்கா, இன்னொன்று திருக்கோலக்கா, திருக்கோடிக்கா, திருநெல்லிக்கா, திருக்குரக்குக்கா. இந்த 4 தலங்கள் இருக்கின்றன காவிலே. இது ஒன்று திருவானைக்காவுரிய சிறப்பு. சரி, இது மட்டும்தான் சிறப்பா? அகிலாண்டேஸ்வரி அம்மனுக்கு ஒரு சிறப்பு உண்டு. என்னன்னா 4 கரங்கள் அம்பிகைக்கு. முதல் 2 கரங்கள்ல தாமரை மலர்களை வைத்திருக்கிறார்களாம். இன்னும் 2 கைகள் அபயவரத கரங்கள், நமக்கு அருள்மழை கொடுக்கக்கூடிய அம்பிகை. இந்த அம்பிகை எப்படின்னா காலை வேளையிலே மகாலட்சுமியாகவும், மத்தியானத்திலே பார்வதியாகவும், சாயங்கால வேளையிலே சரஸ்வதி தேவியாகவும் காட்சி அளிக்கிறார்களாம். இதுல உச்சிக்கால பூஜை இருக்கிறதல்லவா மத்தியான வேளையிலே, அப்பொழுது அர்ச்சகர் எப்படி பூஜை செய்வார்கள் என்று சொன்னால், நன்றாக பட்டுப்புடவை அணிந்து கொண்டு உச்சிக்கால பூஜையை செய்விப்பார்களாம். எவ்வளவு அருமை! ஏன்னா ரெண்டு பேரும் பக்தி போட்டி போட்டாங்க, அதனால் விளைந்த நன்மை எவ்வளவு. இந்த மண்ணுலகிலே நமக்கு ஒரு அப்புத்தலம் கிடைத்தது. அகிலாண்ட நாயகிக்கும் ஒரு அற்புதமான தலமாக இது விளங்குகிறது. மற்றும் எவ்வளவு சிறப்பு இருக்கிறது. இங்கே அம்பிகை கன்னிகையாக இருக்கிறாள். இங்கே அவளுக்கு திருமணம் நிகழ்வு நடப்பது கிடையாது. இது ஒரு முக்கிய நிகழ்வு இந்த கோவிலிலே. நாம திருவண்ணாமலையை பார்த்து விட்டோம். இப்பொழுது திருச்சியிலே அமைந்திருக்கக்கூடிய திருவானைக்கா கோவிலையும் பார்த்து விட்டோம். மீதி ஸ்தலங்களை வருகின்ற பதிவிலே காணலாம். மீண்டும் சந்திப்போம் ஒரு அற்புதமான பதிவிலே. ஓம் நமச்சிவாய. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.